நமஸ்தே. Amma Bhagavan சரணம். என் பெயர் மியுகி எண்டோ. நான் ஜப்பானில் வசிக்கிறேன். எனது உள் பயணத்தில் நான் நிறைய அருள் பெற்றுள்ளேன். காரியங்கள் எளிதாகிவிட்டாலும் என் தேடல் பயனற்றது என்பது போல நான் இன்னும் உணர்ந்தேன். அர்த்தமற்றது என்ற உணர்வு மறைந்து விடவில்லை. எனது வேலை, பொருளாதாரம் மற்றும் உறவுகளில் சிக்கல்கள் எழுந்தன. மேலும் வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய எனது பார்வையை தலைகீழாக மாற்றும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நான் விரக்தியின் ஆழத்தில் மூழ்கினேன். இது எனது கடைசி பாடமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் 3 நாள் பயிற்சியில் பங்கேற்றேன். அது முடிந்ததும் என் வாழ்க்கையில் நான் பெற்ற அனுபவம் மற்றும் கற்றல் அனைத்தும் முற்றிலும் சரிந்துவிட்டன. ஒரு நாள் நான் வாழ்க்கையில் திசையறியாமல் தவித்து எல்லாவற்றையும் இழந்தது போல் இருந்தபோது திடீரென்று ஒரு கணம் நான் பிரபஞ்சத்தை வெளியில் இருந்து பார்த்தேன். எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் தன்னிச்சையாக இருக்கிறது, தலையீடு இல்லை, தலையிட யாரும் இல்லை என்று புரிந்து கொண்டேன். ஆனால் நான் விரைவில் இந்த அனுபவத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். பிரபஞ்சம் நான் கற்பனை செய்தது போல் இல்லையோ. சில நாட்களுக்கு பிறகு எதுவும் மாறவில்லை என்றாலும் எல்லாம் மாறிவிட்டது என்பதை உணர்ந்தேன். எல்லாம் எனக்குள் இருந்தது. நான் பிரபஞ்சமாக இருந்தேன். நான் என்ற தனி எதுவும் இல்லை, எல்லாம் மட்டுமே இருந்தது. பிரிவு என்பது ஒரு மாயை. வாழ்க்கையின் நோக்கம் தேவையற்றதாக மாறியது. நான் உயிருடன் இருப்பதில் திருப்தி அடைந்தேன். எல்லாமே தன்னிச்சையாக இருந்தது. அதுபோல எல்லாம் சரியானதே. ஆரம்பத்தில் இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எங்கும் சென்றடையவோ அல்லது எதையும் புரிந்து கொள்ளவோ மாட்டேன். நித்தியமான இப்போது, எட்டர்னல் now மட்டுமே இருந்தது. அங்கு நான் பிறக்கவோ இறக்கவோ மாட்டேன். அது விடுதலை மற்றும் அமைதியின் ஆழமான உணர்வு. மனம் இனி கதைகள் சொல்லாது. அது மௌனமாக இருக்கிறது. அதே சமயம் அப்படியே இருப்பது போன்ற மகிழ்ச்சியின் உணர்வு இருக்கிறது. கடந்த காலத்தை குணப்படுத்துவது மற்றும் சிறந்த எதிர்காலம் உட்பட அனைத்து தேடலும் மனது என்பதில்தான் இருந்தது. விடுதலை மற்றும் விடுவிக்கப்பட வேண்டிய நபர் இரண்டுமே வெறும் மாயை. எதை பார்த்தாலும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒன்றுதான். வெற்றி தோல்வி, எதிர்பார்ப்பு ஏமாற்றம், சேவை பொழுதுபோக்கு என எந்த வித்தியாசமும் இல்லை. இது எல்லாமே ஒன்றுதான். விஷயங்களை பார்ப்பது மற்றும் கேட்பது மற்றும் அன்றாட வாழ்க்கையை அவை உண்மையானது போல வாழ்வது வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் அது ஒரு மாயை என்று எனக்கு தெரியும். இந்த முரண்பாடு முழுமையானது எதுவுமில்லை என்று கற்பிக்கிறது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் அறிவேன். ஆனால் அது சீரியஸாக இல்லை.
சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறேன். உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் எதனாலும் பாதிக்கப்படாது என்பதை உணர்ந்தேன். எல்லாம் சிறப்பு, எல்லாம் ஒரு அற்புதம். மீண்டும் வராத சாதாரண தருணங்களில் கருணை நிரம்பி வழிகிறது. இவையனைத்தும் உள்ளிருந்து இயற்கையாக முயற்சியில்லாமல் வந்து ஆழமாகிவிட்டது. நான் தவிக்கும் நிலைக்கு திரும்ப முடியாது. ஸ்ரீ அம்மா பகவானே, இந்த அற்புதமான பரிசுக்கு மிக்க நன்றி. நான் உங்களுக்கு ஒருபோதும் போதுமான அளவு நன்றி சொல்ல முடியாது. ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பிணைப்பை எனக்கு அளித்தமைக்கு மிகுந்த மகிழ்ச்சியுடனும் மனமார்ந்த நன்றியுடனும். மியுகி எண்டோ, ஜப்பான்.